நமது காரைக்காலில் முப்பது ஆண்டுகால பாரம்பரியமான பிஸ்மி நாட்டு மூலிகை மருந்துகள், சித்த மருத்துவம். எங்களிடம் அனைத்து வித நோய்களுக்கும் மருந்துகள் கிடைக்கும்.
சுத்தமாக இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இனி அறுவை சிகிச்சை தேவையில்லை. முற்றிலும் எங்கள் நாட்டு மருந்து மூலம் சரி செய்து விடலாம்.
எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. குழந்தையின்மை பிரச்சனையை முற்றிலும் சரி செய்கிறோம்.
கேன்சருக்கு சிறந்த நாட்டு மருந்து முறையில் குணப்படுத்துகிறோம். சர்க்கரை நோயை முற்றிலுமாக குணப்படுத்துகிறோம்.
மேலும் ஆண்மை குறைவு, பித்தப்பைக்கல், இரத்த அழுத்தம், இதய நோய், மூட்டுவலி, மூல நோய், தோல் நோய், அல்சர், கண் நோய், பக்கவாதம், தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள்,
தீராத தலைவலி, ஆஸ்துமா, தலைமுடி உதிர்தல், இளநரை, நரம்பு தளர்ச்சி போன்ற மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இயற்கை மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிக்கிறார்.
பாரம்பரிய வைத்தியர் எம் கே கொத்துபுனிஷா அவர்கள் மற்றும்
எம் எம் முகமது நசரி அவர்கள். பார்வை நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
மேலும் எங்களிடம் சொந்த தயாரிப்பான மூலிகை நாட்டு மருத்துவத்தின் நலுங்கு மாவு சோப், கற்றாழை சோப், தேங்காய் பால் சோப், குப்பைமேனி சோப், பீட்ரூட் சோப் போன்ற சோப் வகைகள், மூலிகை ஹேர் ஆயில் கிடைக்கும்.
பிஸ்மி நாட்டு மூலிகை மருந்துகள் சித்த மருத்துவம், நம்பர் இருபத்தி ஏழு, மரியம் நகர், காரைக்கால்.